ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மிகவும் அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளை தவறவிட்டால் நீங்க ஒரு வருடம் காத்து கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய கடன் பிரச்சனைகள், கஷ்டங்கள் தீர்வதற்கு நாளை ஏற்றக்கூடிய முக்கியமான தீபம் என்ன, எந்த நேரத்துல ஏற்றணும், இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஆனி மாதத்துல அமாவாசைக்கு அப்புறம் வருகின்ற பிரதமை துதி தொடங்கி நவமி வரைக்கும் இருக்கிற காலத்தை நம்ம ஆஷட்ட நவராத்திரி காலம் அப்படின்னு சொல்லுவோம். ஆஷட்ட மாதம் அப்படின்றது சந்திர பகவானை அடிப்படையாக கொண்ட ஒரு மாதம். இந்த மாதத்துல பஞ்சமி திதி நாளைக்கு வருகின்றது. ஆஷட்ட நவராத்திரி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த பஞ்சமி வளர்பிறை பஞ்சமியாக வருவது விசேஷங்க. வராகி அம்மனை வழிபாடு செய்து என்ன கோரிக்கை அம்மன் முன்னாடி வைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். பஞ்சமியில செய்யப்படுகின்ற பூஜைகளை பிரியமுடன் ஏற்று பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை அள்ளி கொடுப்பவள் வராகி அன்னை. இந்த ஆஷட்ட நவராத்திரி காலத்துல ஏதாவது ஒரே ஒரு நாள் மட்டும் நவதானியங்களை வராகிக்கு படைத்து வழிபட்டாலே வீட்டுல எப்பொழுதும் அன்னத்திற்கு குறைவே வராதுங்க. முக்கியமா நவதானத்தை தட்டிற்கு அடியில் பரப்பி தீபம் ஏத்தனாலும் உங்களுடைய குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். நாளைக்கு ஆஷட்ட நவராத்திரி பஞ்சமி திதி இரவு நேரத்துல ஒரு தீபம் ஏத்தணும். அதிகாலையிலிருந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க தாராளமாக செய்யலாம். உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து விரதம் இருங்க. கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருக்க வேணாம், வயதானவர்கள் விரதம் இருக்க வேணாம். பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அம்பாளை விரதம் இருந்து நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா என்ன வரம் கேட்குறீங்களோ அது கிடைக்கும். ஒரு வருடத்துல நாலு நவராத்திரி மிகவும் முக்கிய வாய்ந்த நவராத்திரி அப்படின்னு சொல்லலாம். அதாவது வசந்த நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஆஷட்ட நவராத்திரி அப்படின்னு நாலு நவராத்திரிகள் இருக்கு. இதுல ஆனி மாசத்துல வருகின்றது ஆஷட்ட நவராத்திரி. இந்த நவராத்திரி காலத்துல பஞ்சமி திதி வந்தது ரொம்பவும் விசேஷம். இது வருடத்திற்கு ஒரு முறை மட்டும்தான் வரும் இந்த பஞ்சமி திதி ஆஷட்ட நவராத்திரி காலத்துல. பொதுவாகவே கடன் பிரச்சனை தீரணும், எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அது தீரணும், எதிரி தொல்லைகள் இருக்கக்கூடாது அப்படின்னா வராகி அம்மன் வழிபாடு நாளைக்கு பண்ணுங்க. உங்களுடைய வீட்டுல அம்மனுடைய படம் இருந்தாலும் இல்லை என்றாலும், விக்கிரகம் இருந்தாலும் இல்லை என்றாலும் நாளைக்கு வீட்டுல நான் சொல்லக்கூடிய ஒரு தீபத்தை இந்த நேரத்துல ஏத்துங்க. பஞ்சமி திதியில வராகி அன்னையை வழிபாடு செய்தீங்கன்னா உடனடியா பலன் கிடைக்கும். அதுலயும் தேய்பிறை பஞ்சமி கஷ்டங்களை போக்கும், வளர்பிறை பஞ்சமி நாளைக்கு செல்வ வளம் நமக்கு வரும். கடன் கரையும், கஷ்டம் தீரும், செல்வம் வர ஆரம்பிக்கும். கேட்ட வரங்களை கேட்டபடி கொடுப்பவள் வராகி அன்னை. சரி, என்ன பண்ணணும், என்ன தீபம் ஏத்தணும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நாளை பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை பஞ்சமி வருகின்றது. அதிகாலை வேளையில Brammamuhurtha வேளையிலையும் நீங்க வராகியை வழிபாடு பண்ணலாம். முடியாதவங்க மாலை நேரத்துல, இரவு நேரத்துல நான் சொல்லக்கூடிய ஒரு தீபத்தை ஏத்துங்க. வீட்டுல வராகி அம்மன் படம் இருந்தா நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. விக்கிரகம் இருந்தா அபிஷேகம் பண்ணி அம்மனை அலங்காரம் பண்ணிக்கோங்க. சிவப்பு நிற மலர்கள், பன்னீர் ரோஜா, செவ்வரளி இது எல்லாமே வைத்து அலங்காரம் பண்ணலாம். செம்பருத்தி சிவப்பு நிற மலர்கள் வைத்தீங்கன்னா ரொம்பவும் விசேஷம். நீங்க வீட்டுல எப்பொழுதும் ஏத்துகின்ற நித்திய விளக்கு ஏத்தி வச்சிங்கன்னா அது ஏத்தலாம். அதாவது குத்து விளக்கு ஏத்துவதாக இருந்தாலும் ஏற்றலாம். நீங்க நித்திய விளக்கு காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்துவீங்கல்ல, அப்படி நீங்க தவறாமல் ஏத்துங்க. அப்படி ஏத்தும் பொழுது முக்கியமா தாம்பூலம் இருக்கட்டும், வெற்றிலைப்பாக்கு பழம் இருக்கட்டும், வளையல், கண்ணாடி, அந்த மங்கள பொருட்களை வாங்கி அம்பாளுக்கு படைங்க. நீங்க எத்தனை விளக்கு ஏத்தினாலும் அம்பாளுக்குன்னு ஒரு விளக்கு நாளைக்கு ஏத்துங்க. அதாவது வெற்றிலைகளை அடுக்கி அதற்கு மேல ஒரே ஒரு அகல் விளக்கு வைத்து பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்தலாம். வெற்றிலையெல்லாம் கணக்கே வேண்டாங்க. மூன்று வைக்கலாம், ஐந்து வைக்கலாம், ஆறு வைக்கலாம், ஒன்பது வைக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். ஒரே ஒரு வெற்றிலையை கூட வைக்கலாம். வைத்து அதுல அகல் விளக்கு வைத்து பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. வராகி கும்பிடுற பழக்கம் இல்லைன்னா கூட நீங்க இந்த தீபத்தை ஏத்தலாங்க. நல்ல பலன் இது உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து கடனை தீர்க்கக்கூடிய ஒரு வழிபாடு. பசுனை ஊற்றி வெற்றிலை தீபம் நாளைக்கு வராகியை மனதார நினைத்து தீபம் ஏத்தும் பொழுது உங்களுக்கு செல்வ வளம் பெருகும். நாளைக்கு வளர்பிறை பஞ்சமி. வராகிக்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், கேசரி, இனிப்புகள் படைக்கலாம். எதுவுமே முடியாதவங்க எளிமையா சக்கரவள்ளி கிழங்கு வைக்கலாம். அம்பாளுக்கு பானகம் செய்து வைக்கலாம். அதுல ஏலக்காய் போட்டு வெல்லம் சிறிதளவு கலந்து சுக்கு கலந்து வைக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு வராகிக்கு மிகவும் பிடித்தமான ஒரு நெய்வேத்தியம். விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு வராகியின் நாமத்தை நீங்க நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வராகியை மனதார நினைத்து நம்முடைய வேண்டுதல்களை சொல்லுங்க. உங்களுக்கு எந்த ஒரு விஷயங்கள் தடங்களாக இருக்கின்றதோ அது நிச்சயமாக நடக்க ஆரம்பிக்கும். உடனடியாக நிறைவேற்றி கொடுப்பாள் வராகி அன்னை. கஷ்டம்னு யாரெல்லாம் வந்து நிக்கிறாங்களோ, மனதார நினைக்கிறாங்களோ, நினைத்து வராகியை அழைத்தாலே போதும், உடனடியா நம்மளை தேடி ஓடி வந்துருவா. நீங்க ஏத்துற தீபத்துல ஆவாகனம் ஆயிடுவா. ஆஷட்ட பஞ்சமி பூஜன பிரியாயை நமக, ஆஷட்ட பஞ்சமி பூஜன பிரியாயை நமக, ஆஷட்ட பஞ்சமி பூஜன பிரியாயை நமக. இந்த மந்திரத்தை ஏழு பதினோரு முறை, இருபது இருபத்தி ஏழு முறை, நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இதை பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. வராகிக்குன்னு நிறைய நாமங்கள் இருக்கு. அதுல பனிரெண்டு நாமங்கள் இப்ப நான் சொல்றேன். பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, வாராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ஞா சக்கரேஸ்வரி, அரிஞை இந்த பனிரெண்டு நாமங்களையும் ஒவ்வொரு பஞ்சமி திதி அன்னைக்கும் வராகி அம்மன் சன்னதியிலோ இல்லை வீட்டிலேயோ நீங்க வீட்டின் படத்திற்கு முன்பாகவோ நீங்க ஏற்றுகின்ற விளக்கிற்கு முன்பாகவோ வைத்து நீங்க சொல்லும் பொழுது தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் விலகும், வெற்றிகரமா நடக்கும். உங்களுக்கு நிலம் வீடு தொடர்பான பிரச்சனைகள் இருந்தா தீரும், தீர்க்க முடியாத பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அது கடன் பிரச்சனை, மன பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்க குடும்பத்துல கண் திருஷ்டிகள் இருக்காது. குடும்பம் சுபிக்ஷமாக ஐஸ்வர்யமாக வாழ்வதற்கு நாளைக்கு வரக்கூடிய இந்த நாளை யாரும் தவற விட்டுடாதீங்க. ஆஷட்ட நவராத்திரி வருகின்ற பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருக்கு. ஒவ்வொரு மாதமும் ஒன்பது நாள் வரும். இந்த மாதம் பத்து நாள் வருகின்றது. அதாவது ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கி பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த ஆஷட்ட நவராத்திரி காலம்தான். தினமும் ஒரு ஐஸ்வர்ய தீபம் ஏத்தணும். அந்த தீபம் எப்படி ஏத்தணும் அப்படின்ற தகவல்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல கொடுத்துருக்கேன். இந்த வீடியோலயே கடைசிலையும் நான் அதை உங்களுக்கு சேர்த்து விடுறேன். நீங்க வீடியோ முடிஞ்ச உடனே அதையும் கிளிக் பண்ணி பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்லயும் லிங்க் கொடுக்குறேன். வாழ்க வளமுடன். வஜ்ரகோஷம், வராகின் வஜ்ரகோஷத்தை நாளைக்கு சொல்லுங்க. நீங்க ஏத்தன அந்த வெற்றிலை தீபம் இருக்கு பாருங்க, அந்த இலையை எடுத்து மறுநாள் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. ஐஸ்வர்ய தீபம் தினமும் ஏத்தணும் ஒன்பது நாள். வராகி அன்னை படம் இருந்தாலும் இல்லை என்றாலும் இந்த தீபத்தை ஏத்துனீங்கன்னா உங்க குடும்பம் சுபிக்ஷமாக ஐஸ்வர்யமாக இருக்கும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த தீபத்தை இரவு ஒன்பது மணிக்கு ஏத்துங்க. நாளைக்கு இரவு ஒன்பது மணிக்கு தவறாமல் ஏத்துங்க. உங்களுக்கு இதன் மூலமாக நல்ல பலன் கிடைப்பது உறுதி. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். வஜ்ரகோஷம் இதை நீங்க கமெண்ட்ல டைப் பண்ணுங்க, உங்களுக்கு வராகின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.